அந்த காலத்துலலாம் பிரிண்டிங் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ரோலரில் கலர் கலராக ரெட் கலர், ஒயிட் கலர், அப்புறம் ப்ளூ கலர், இந்த மாதிரி கலர்ஸ்லாம் எடுத்து வச்சு ஒரு அச்சு மேலே வச்சு ரோல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ப்ளூ கலரில் ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு பேடு மாதிரி இருக்குது. என்ன தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வீடியோ ஃபுல்லாக. ஓகே, மேலே பேப்பர் வச்சுட்டாங்க, அது க்ளோஸ் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் உள்ள மிஷின்லாம் பாருங்களேன், பிரிண்டிங் மிஷின் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. லிவர் மாதிரி இருக்குது, அதை பிடிச்சி இழுக்கிறாரு. ஓ, ஃப்ரெஷ் பண்ணுறாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேப்பர் எடுத்துட்டாங்க. வாவ், சூப்பருங்க! செமையான ஈகிள் டபுள் கலரில். அதுவும் பிரிண்டிங் மெத்தட் பார்த்தீங்களா, செமையாக சூப்பராக இருந்துச்சுல்ல.